வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தோல்வியடைந்தது. திமுக தோல்வியடைந்ததற்கு முக்கிய காரணம் இந்திராவே என கருணாநிதி நினைத்தார். மத்தியில் ஜனதாவிடம் ஆட்சியை பறிகொடுத்திருந்த இந்திரா மீண்டும் தான் பிரதமராக மக்கள் செல்வாக்கை பெற நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய திட்டமிட்டார். தமிழகத்துக்கு வருவதாகவும் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அக்டோபர் இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய நாட்களில் இந்திரா காந்தி தமிழகத்தில் சுற்றுப்பயணம் செய்வதாக அறிவிக்கப்பட்டது. இந்திரா மீது கடும் கோபத்தில் இருந்த கருணாநிதிக்கு இந்திரா வரும் செய்தி ஆத்திரத்தை கிளப்பியது. சென்னை, திருச்சி, மதுரை, காஞ்சிபுரம் ஆகிய இடங்களுக்கு இந்திரா காந்தி வருவார் என காங்கிரசால் அறிவிக்கப்பட்டது. தமிழக காங்கிரஸ் தலைவராக இருந்த மூப்பனார் அப்போது நடிகர் திலகத்தை அன்னை இல்லத்தில் சந்தித்து இந்திரா வருகை குறித்து ஆலோசனை நடத்தினார். அந்த சமயத்தில் மூப்பனார் கட்சி செயல்பாடுகளில் எந்த முடிவு எடுப்பதாக இருந்தாலும் சிவாஜியை கலந்து ஆலோசிக்காமல் செய்ய மாட்டார். அத்தனை நெருக்கமாக அப்போது சிவாஜியுடன் இருந்தார். இந்திரா வரும்போது கருப்பு கொடி காட்ட வேண்டும் என திமுக முடிவெடுத்தது. இதற்கு பின்னணியில் கொலை திட்டம் ஒன்றும் மறைந்து கிடந்தது. நெருக்கடி நிலையை கொண்டு வந்ததாலும் திமுக ஆட்சியை வீழ்த்தியதற்காகவும் இந்திராவுக்கு கருப்பு கொடி காட்டப்படும் என திமுக விளக்கம் அளித்தது. அண்ணா திமுக அரசு திமுகவின் போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்தது. திமுகவின் கருப்பு கொடி போராட்டத்தை பற்றி விளக்க ஆலோசனை கூட்டங்களும் பொதுக்கூட்டங்களும் திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டன. மதுரை திடலில் மிகப்பெரிய அளவில் பொதுக்கூட்டத்தை திமுக ஏற்பாடு செய்தது. அந்த கூட்டத்தில் பேசியவர்கள் இந்திராவை மிகவும் கேவலமாக பேசினார்கள். கருப்பு கொடி போராட்டம் என்ற பெயரில் திமுக இந்திராவை கொலை செய்யவும் திட்டம் தீட்டியது. கருப்பு கொடி காட்டுவதற்கு கொண்டு வரும் கம்புக்கு பதிலாக கைத்தடிகளை கொண்டு வர தொண்டர்களுக்கு ஆணையிட்டது திமுக. இந்திரா காந்தி உயிரோடு டெல்லிக்கு திரும்பக்கூடாது என்பதில் திமுக உறுதியாக இருந்தது. உளவுத்துறை மூலம் அரசுக்கு இந்த தகவல்கள் வந்தன. ஆனால் அரசு மௌனமாக இருந்துவிட்டது. விமான நிலையத்தில் இருந்து ரேஸ்கோர்ஸ் திடல் வரை மக்கள் வெள்ளம் அதிகமாக இருக்க, கையில் பெரிய பெரிய கம்புகளுடன் இந்திராவை கொல்ல திமுகவினர் மக்கள் கூட்டத்துக்குள் கலந்து வெறியுடன் காத்திருந்தார்கள். கருப்பு கொடி காட்ட வந்த திமுகவினர் கையில் வேல்கம்பு, அருவாள், சோடா புட்டிகள் போன்ற வன்முறை கருவிகள் நிறைய இருந்தன. இந்திரா காந்தி விமான நிலையத்தில் இருந்து கிளம்பிய போது அவர் பின்னால் இரண்டு கார்களை தவிர வேறு எந்த வாகனத்தையும் காவல்துறை அதிகாரிகள் அனுமதிக்கவில்லை. திமுகவின் கட்டுப்பாட்டில் காவல்துறை இருந்தது.
விமான நிலையத்தில் இருந்து திறந்த காரில் ஊர்வலமாக இந்திரா வந்து கொண்டிருந்த போது இருபுறமும் மக்கள் கூட்டம் அலைமோதியது. இந்திராவின் வண்டி தெற்கு வாசல் அருகில் வந்தபோது இந்திராவை வரவேற்று சிவாஜி மன்றத்தால் வைக்கப்பட்டிருந்த வளைவு அலங்காரத்தை திமுகவினர் வெட்டி சாய்த்தார்கள். இந்திரா மக்களை பார்த்து கொண்டு வந்தார். வண்டியில் மரகதம் சந்திரசேகர், நெடுமாறன், சித்தன் ஆகியோர் உடனிருந்தார்கள். அலங்கார வளைவு வெட்டி சாய்க்கப்பட்ட போது இந்திரா காந்தி வந்து கொண்டிருந்த கார் ஓட்டுநர் திறமையாக செயல்பட்டு இந்திரா மீது பாதிப்பு ஏற்படாமல் பார்த்து கொண்டார். ஆனால் அதற்குள் இந்திராவை நோக்கி கற்கள் சீறி வந்தன. திமுக குண்டர்களால் மக்களும் தாக்கப்பட்டார்கள். மரகதம் சந்திரசேகர், சுவாமிநாதன் போன்றவர்கள் இந்திரா மீது கற்கள் படாதவாறு சுற்றி நின்றார்கள். ஆனாலும் நிலைமை கைமீறி போனது. இந்திராவின் உயிரை குறிவைத்து தாக்குதல் தீவிரம் அடைய நெடுமாறன் தலையணையை தடுப்புச் சுவராக சுற்றி வைத்து இந்திராவை காக்க முயன்றார். இந்திரா தாக்கப்பட்டார் என்ற செய்தியை கேள்விப்பட்டதும் சிவாஜி துடித்து போய்விட்டார். மதுரையில் உள்ள மன்றத்துடன் தொடர்பு கொண்டு இந்திரா மீது ஒரு துரும்பு படாமல் சென்னை அனுப்புங்கள் என கட்டளையிட்டார். திமுக நடத்திய கொலைவெறி தாக்குதலில் இந்திரா உயிர் தப்பியது மறுபிறவி என்றுதான் சொல்ல வேண்டும். இந்திரா காந்தி தாக்கப்பட்ட செய்தி சிவாஜி மன்ற தோழர்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. பல இடங்களில் கருணாநிதியை எதிர்த்து போராட்டத்தில் குதித்தார்கள். நாகர்கோவில் பகுதியில் ஒரே நாளில் பல இடங்களில் திமுக கொடிக்கம்பங்கள் வெட்டி எரிக்கப்பட்டன. இந்திராவுக்கு நேர்ந்த கொடுமை சிவாஜியை கோபத்தின் உச்சத்துக்கு கொண்டு சென்றது. சென்னை வரும் இந்திராவுக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்க முடிவு செய்தார் சிவாஜி. நண்பரான மூப்பனார் சென்னையில் இந்திராவை முன்னிலைப்படுத்தி பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடத்த தீவிரம் காட்டினார். மூப்பனாரின் முயற்சிக்கு ஆதரவு கரம் நீட்டினார் சிவாஜி. இந்திராவை கூலிப்படை வைத்து கொலை செய்ய திட்டமிட்ட திமுகவை மக்கள் மன்றத்தில் நிறுத்த வேண்டும் என்ற வேகம் சிவாஜியிடம் இருந்தது. இந்திரா காந்தி மதுரையில் இருந்து ரயிலில் சென்னை வந்து சேர்ந்தார். மிசா என்ற கொடிய வினையை விதைத்ததால் தான் அதன் பலனை இவ்வளவு சீக்கிரம் தான் அறுவடை செய்ய நேரும் என்று அவர் கனவிலும் கருதவில்லை. அத்தோடு நின்று விடவில்லை திமுகவின் வெறியாட்டம். இந்திரா சென்னைக்கு வந்து கொண்டு இருந்த ரயில் பெட்டியின் ஜன்னல்கள் அனைத்தையும் பெரிய கற்களால் திமுகவினர் அடித்து உடைத்தார்கள். மிகவும் பயந்த நிலையில் பயணத்தை தொடர்ந்த இந்திரா சென்னை வரும் வரை உயிரை கையில் பிடித்துக் கொண்டுதான் இருந்தார். திண்டுக்கல், திருச்சி என சென்ற இடமெல்லாம் திமுகவினர் நடத்திய காட்டு மிராண்டித்தனமான பழிவாங்கும் தாக்குதல் இந்திராவை மேலும் நிலைகுலைய வைத்தது. சென்னை வந்ததும் ரயிலில் இருந்து இறங்கிய இந்திரா பிளாட்பாரத்தில் கால் வைக்கவும் இந்திரா இருந்த திசை நோக்கி கற்கள் பறக்க ஆரம்பித்தன. யாருடைய துணையும் இன்றி தனியாக ரயில் வந்த இந்திராவை வரவேற்க காங்கிரஸ் முதன்மை தலைவர்கள் யாருமே வரவில்லை. மாநில நிர்வாகிகள் பலரும் உயிருக்கு பயந்து ஓடி ஒளிந்து இருந்தார்கள்.
உயிர் காப்பான் தோழன் என்ற கொள்கையோடு இந்திராவை காக்க தன் கையில் ஏந்திய துப்பாக்கியுடன் இந்திராவுக்கு முன் மெய்க்காப்பாளனாக நடைபோட்டார் சிவாஜி. தீரத்தில் என்றும் சளைக்காத சிவாஜியின் மனநிலையை கண்டு திமுகவினர் இந்திராவை கொலை செய்ய எடுத்த முயற்சியை முழுமையாக செயல்படுத்த முடியவில்லை. சிவாஜி துப்பாக்கியுடன் வந்திருக்கும் அந்த நேரத்தில் இந்திராவின் மீது தாக்குதல் தொடுத்தால் அதன் பின்விளைவு வேறு விதமாக இருக்கும் என்பதை திமுகவினர் அறிந்திருந்தார்கள். சிவாஜி கையில் ஏந்திய துப்பாக்கியுடன் வேங்கையாய் நடைபோட இந்திராவுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைத்தது. இந்திராவை காப்பாற்றிய இந்த நிகழ்ச்சியை சிவாஜி அவர்கள் பின்னாளில் இப்படி சொல்லியிருந்தார். என்னுடைய துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு அம்மையார் அருகில் சென்று பாதுகாப்பாக அவர்களுடைய கையை பிடித்துக் கொண்டேன். கையில் துப்பாக்கியை தூக்கி பிடித்தது தப்போ சரியோ எனக்கு தெரியாது. அப்போது என் கடமை ஒன்றுதான் எனக்கு பெரிதாக தெரிந்தது. என் உயிரை பற்றி கூட அப்போது நான் கவலைப்படவில்லை. யாராவது அருகில் வந்தால் சுட்டு விடுவேன் என்று துப்பாக்கியை நீட்டினேன். இந்திரா காந்தி அம்மையாரை கூட்டிக் கொண்டு போய் எனது காரில் உட்கார வைத்தேன். நம்பிக்கையான ஒரு அரசியல்வாதி இருந்தார். அவரையும் காரில் ஏற்றுக்கொண்டேன். நான் காரின் முன் சீட்டில் துப்பாக்கியுடன் உட்கார்ந்து கொண்டு வண்டியை ஓட்டச் சொன்னேன். வழியில் இந்திரா காந்தி அம்மையாரை கல்லால் அடிப்பதற்காக சாலையில் ஆங்காங்கே ஒரு கூட்டம் நின்று கொண்டிருந்தது. அடையாறில் மல்லிகை என்றொரு வீடு உள்ளது. நான் அம்மையாரை பாதுகாப்பாக கூட்டி வந்து அந்த வீட்டில் விட்டுவிட்டேன் என சிவாஜி அவர்கள் அந்த நிகழ்ச்சியை விவரித்து இருந்தார். இந்திராவின் உயிரை காப்பாற்றியதில் சிவாஜிக்கும் நெடுமாறனுக்கும் முதன்மையான இடம் உண்டு. திமுக நடத்திய கருப்பு கொடி போராட்டத்தையும் மீறி அதற்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக சென்னையில் பொதுக்கூட்டம் ஒன்றை நடத்தி அந்த கூட்டத்தில் இந்திராவையே துணிந்து பேச வைத்தார் சிவாஜி. தன் மீது உயிரையே வைத்திருந்த சிவாஜியின் அன்பை கண்டு இந்திரா உருகிப்போனார். என்னுடைய மகனைப் போன்ற உங்களை என் வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன். உங்கள் உயிரையும் பொருட்படுத்தாமல் என்னை காப்பாற்றிய உங்கள் அன்பு என்னை மெய்சிலிர்க்க வைத்துவிட்டது என்றார். சிவாஜி கணேசன் மீது மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்த இந்திரா காந்தி இந்த நிகழ்ச்சிக்கு பின்பு சிவாஜியை கலந்து ஆலோசிக்காமல் தமிழக காங்கிரஸ் கட்சி நிகழ்வுகளில் எந்த முடிவும் எடுப்பதில்லை. காமராஜர் காலத்தில் அவரின் வாரிசாக உருமாறிக் கொண்டிருந்த சிவாஜி இந்திரா தலைமையில் மீண்டும் அதை உறுதிப்படுத்தினார்.